கோவை கொங்குநாடு கலையறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் சிறந்த மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது கொங்குநாடு கலையறிவியல் கல்லூரியின் ஆண்டு விழா கல்லூரி வளாகத்தில் உள்ள முனைவர் மாரப்பா கவுண்டர் ஆறுசாமி கலையரங்கில் நடைபெற்றது கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குநர் டாக்டர் சி ஏ வாசகி தலைமையில் நடைபெற்ற விழாவில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் சங்கீதா ஆண்டருகே வாசித்தார் விழாவில் சிறப்பு விருந்தினராக கான்பூர் இந்திய தொழில்நுட்ப நிறுவனத்தின் இயந்திர பொறியியல் துறையின் பேராசிரியர் முனைவர் நச்சிகேதா திபாதிரி கலந்து கொண்டு பேசினார் அப்போது பேசிய அவர் உலகில் உள்ள ஒவ்வொரு நாடுகளின் நாகரிகத்தில் ஒரு அடிப்படை உண்டு என்றும் ஐரோப்பிய நாடுகளின் மொழியையும் மத்திய கிழக்கு நாடுகள் மதத்தையும் ஆப்பிரிக்க நாடுகள் பழங்குடியின பண்புகளையும் தம் நாகரிகத்தின் அடிப்படையாக கொண்டன என குறிப்பிட்டார் பாரத நாட்டின் நாகரீகத்தின் செழுமைக்கு மொழி மதம் உணவு இனம் ஆகிய அடிப்படைகளாக அமையவில்லை என்றும் பாரத நாகரீகம் அறிவை அடித்தளமாக கொண்டது என்றும் இங்கு தோன்றிய இந்து பௌத்தம் சமணம் சீக்கியம் ஆகிய அனைத்து மதங்களும் அறிவின் அடிப்படையில் தோன்றியவை என்றும் வலியுறுத்தினார் அனைத்து துறைகளிலும் உலகிற்கு அறிவை தருகின்ற நாடாக நம் நாள் விளங்குவதாக அவர் கூறினார் தொடர்ந்து நிகழ்ச்சியில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணாக்கர்களுக்கு சான்றிதழ்களையும் சிறந்த துறை சிறந்த ஆராய்ச்சித்துறை ஆகியவற்றுக்கான சுழற்கோப்பைகளையும் சிறப்பு விருந்தினர் வழங்கி கௌரவித்தார் விழாவின் நிறைவில் மாணாக்கர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன